ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க, வளமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேங்க. ரிஷப ராசிக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப முக்கியங்க. அது ஏன்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. பொதுவாக நம்மளுடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பும் என்ன தெரியுங்களா? நம்ம தேக ஆரோக்கியம் இருக்கணும், வளமாக இருக்க, வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கணும். யார்கிட்டையும் கையேந்தி வாழ்கிற ஒரு வாழ்க்கையை மட்டும் வேண்டவே வேண்டாண்டா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம். கஷ்டமும் வரட்டும், வேண்டான்னு சொல்லலை, ஆனாலும் கொஞ்சமாச்சும் என்ன ஏதாவது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தால் பரவாயில்ல. இந்த கடவுள் ஓயாமல் அடுத்தடுத்து அடிமேலே அடியாக போட்டுக்கிட்டே இருக்காரு. ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா? இந்த நாள் எப்படி இருக்குமோ, இந்த வாரம் எப்படி இருக்குமோ, அட இந்த மாதம்தான் எப்படி இருக்குமோன்னு தெரியல. இந்த 2024 தான் நம்மளை வச்சு செஞ்சுது. இந்த 2025லையாவது நல்ல காலம் பிறக்கும்னு நினச்சோம். நம்மளும் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷமே முடிய போகுது, இந்த 8வது மாதமே வந்துருச்சு. இன்னைக்கு வரைக்குமே வாழ்க்கையில் பெருசாக எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, இந்த பரீட்சை எழுதுவோம், முதல்ல மெதுவாக எழுதுவோம், தெரியாத கேள்விக்கெல்லாம் பதில் யோசிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்தில் பார்த்தோன்னா கடகடன் எழுதியிருப்போம். ஸோ அந்த கடைசி நேரத்தில் எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்கள் கொடுத்துருக்குங்க. அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசியில் தான் நிறைய விஷயங்களில் உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அது என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்குறப்பவும் சரிங்க, காலபுருஷ சக்கரத்தில் சொல்லக்கூடிய இந்த 12 ராசிகளுக்கும் ஒரு சில மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க. பலருக்கு பலவிதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். முக்கியமாக வேலை எப்படி இருக்குமோ, நல்ல தொழில் இருக்குமா, வாழ்க்கையில் நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவோம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய மாற்றமும் இருக்குது. அதற்கு காரணமாக எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அதே சமயம் சில ராசிக்காரர்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெருத்த போராட்டம் எல்லாம் இருக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல விதத்தில் இருக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு போராட்டமாக இருக்க போகுதுங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க.
கால புருஷ சக்கரத்தில் ரெண்டாவது ராசியாகவும் காளைய ராசியோட சின்னமாகவும் வச்சிருக்கக்கூடிய, அதாவது சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசிக்காரர்களே, சுக்கிர பகவான் ஒருத்தருக்கு நல்லா இருந்துட்டா போதும், அவன் வாழ்க்கை எப்படி இருக்கு தெரியுங்களா? இந்த 23ஆம் புலிகேசின்னு ஒரு படம் வந்துச்சு. அதில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ராஜாதி ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட அப்படின்னு அடுக்கடுக்காக சொல்லிக்கிட்டே போகலாங்க, பட்டம் கொடுத்துட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த நிலைக்கு போயிருப்போம். ஆனால் அவரை ராசிக்கு அதிபதியாக வச்சு ரிஷப ராசிக்காரர்களே, ஏங்க உங்கள் வாழ்க்கை இந்த வாழ்க்கைமா என்னம்மா நீ கிண்டல் பண்ணுறியா, நீ ஒழுங்காக பலனை சொல்லு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? என்னத்தங்க சொல்கிறது, ஆன்மீகத்தை வந்து எப்படி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கும் புரியணும்னா சகஜமாக பேசுவோமா? ரிஷபராசி உண்மைதாங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக தான் வச்சுருக்கோம். ஏன்னா என்ன அந்த ஆள் என்னை விட்டுட்டு பக்கத்து வீட்டை பார்க்குறாரு, இந்த தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வீட்டில் நல்லா சமைச்சிருப்போம், பிடிக்காது. ஹோட்டலில் அவன் வந்து ஏனோ தானோன்னு சமைச்சிருப்பான், அதை வந்து ருசித்து ரசித்து சாப்பிடுவோம். வீட்டில் அன்பு ஆரோக்கியம்னு என்னென்னமோ போடுவோம். அதெல்லாம் பெருசாக நம்ம வீட்டில் இருக்கவங்க யாருமே அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இந்த சுக்கிர பகவான் நமக்கு ராசி அதிபதியாக உட்காந்துட்டு மற்ற ராசிக்காரங்களுக்கு நல்லதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. கரெக்ட் தானுங்க? ரிஷப ராசிக்காரர்களே அதை சரி செஞ்சுருவோம், சரிங்களா? சுக்கிர பகவானை நம்ம உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆளை கீழே இறக்கி ஏன்பா இப்படி பண்ணுற அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது, எப்பா சாமி ஒரு நாளாவது எனக்கு நல்லது பண்ணியிருக்கியா அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க. பயப்படாதீங்க. ஏப்பா சுக்கிர பகவானே, நீ உங்களோட ஜாதகத்தில் எங்கே உக்காந்துருக்க, இதனால இந்த மாசத்துல நீ என்ன பலனை கொடுக்க போற, வருஷமே முடிய போகுது, இனி எத்தனை நாள் வந்துருச்சு, என்னப்பா பண்ண போற அப்படின்னு நான் கேட்டேங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல அவங்க கொஞ்சம் கடினமாக உழைப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரிக்கு அவங்களோட விதியை நான் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்கிறாருங்க. முக்கியமாக வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு அவங்க விரும்பிய வேலையை கிடைக்க செய்ய போகிறாராமா. மாசத்துடைய இறுதி நாளில் கொஞ்சம் உங்கள் வாயை மட்டும் கட்டுப்படுத்த சொல்லுங்களேன்னு சொல்கிறாரு. பேச்சை வந்து கட்டுப்படுத்தணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அப்படின்னா அவனுக்கு கொடுத்த வேலையை நான் காலி பண்ணிடுவேன். அவன் வந்துட்டு வாயை அடக்கிட்டு இருந்தா அப்படின்னா உயர் அதிகாரிகள் கிட்ட ஒத்துழைப்பை ஏற்படுத்தி தான் நான் வந்துட்டு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் வாங்கி கொடுப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய வாயால் உயர் அதிகாரிகள் கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வேலைக்கு பாதிப்பு வருங்க.
கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருக்க சொல்கிறாரு. ஸோ சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கவும் போகிறாரு, கொஞ்சம் கவனமாகவும் இருக்க சொல்கிறாருங்க. அதெல்லாம் இன்னும் என்னான்னு தெளிவாக பார்க்கலாம். ஸோ நம்முடைய எதிர்பார்ப்பு என்ன உடனே சொல்லுன்னு கேட்டீங்க. அப்போனா இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாமா? அதை பொறுத்து தான் நான் உன்னோட வீடியோவை பார்க்குறதா பார்க்க வேணாமாங்கிறது முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. சிலர்கிட்ட வந்து பேச முடியாமல் ஒரு சிலர் வந்து மென்று முழுங்கிட்டு கொஞ்சம் மறைச்சு சிலர்கிட்ட கை கட்டி உம்முன்னு இருக்கக்கூடிய காலங்கள்லாம் இருக்குங்க. ரிஷப ராசி இந்த மாத கிரகங்களினுடைய மாற்றத்தை பொறுத்தும் பலன்கள் அதன்படி பார்க்கும்போது மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறாரு. அவர் கூடவே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு கடக ராசி வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. உங்களுக்கு இருந்த கெட்டது எல்லாமே முடியுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன் இருக்கார்ல இந்த சுக்கிர பகவான், அவர் வந்து பல நல்ல பலன்களை தரப்போகிறாரு. பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாமே மீண்டும் சேர வைக்கிறாரு. நான் சொன்னேன் இல்லைங்களா, 5 பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரப்போகுதுன்னு. அதில் முதல் எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். ரெண்டாவது முக்கியமாக சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க இருந்துச்சு இல்லையா, அந்த சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். விருந்தில் கலந்துக்குவீங்க. கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு மனசுக்கு நிம்மதி ஏற்பட போகுதுங்க, மகிழ்ச்சி ஏற்பட போகுது. உங்களுக்கு சாதுரியமான பேச்சினால வெற்றி கிடைக்க போகுது. தோல்வியை சந்திச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த நாலாவது விஷயம் அது நடக்க போகுதுங்க. அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம், அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னா தேக ஆரோக்கியம், அதாவது உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப வந்து கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த கஷ்டங்கள் விலகி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. ஸோ இந்த 5 விஷயத்தை தீர்வாக வச்சுக்கிட்டு பலன்கள்னு பார்த்தோம் அப்படின்னா பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிக்கல்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, ஸோ அதற்கு ஒரு தீர்வு வரப்போகுதுங்க. சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும், அதாவது உங்களுடைய சுகாதிபதி சூரியனுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்கள் ராசியில் 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர்னு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருக்கும் எல்லாமே இது நடக்கணும்னு சொல்லலைங்க, ஒரு சிலருக்கு நடக்க வாய்ப்பு இருக்குது. இதனால சின்னதாக வந்துட்டு ஏதாவது நீங்கள் உடலில் உபாதைகளை உணர்றீங்க அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை பெற்று சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு உடனடியாக ஒரு தீர்வாக இருக்குங்க. அடுத்ததாக சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வியாபாரத்தில் உங்களுக்கு இத்தனை நாளாக முட்டுக்கட்டைகள் இருந்துச்சு இல்லையா, அது எல்லாமே நீங்க போகுதுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்கள் போக நேரிடலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்குங்க. இதை தொடர்ந்து உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்குங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. அடுத்ததாக உத்தியோக தொடர்பாக இடமாற்றம் ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க.
உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் சண்டை போட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை மாதிரி ஒரு சண்டைக்காரங்களை பார்க்கவே முடியாது. அதனால தான் சொல்கிறேன். அடுத்ததாக கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தில் அக்கறை காட்டுவீங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி பெண்களே உங்களுடைய சாதுரியமான பேச்சுக்கள் மூலமாக காரிய வெற்றி உண்டாகும். பிரிந்து போனவர்கள் கூட உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அடுத்ததாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே பக்குவமாக பேசி நடந்துக்கோங்க. நட்பு வட்டாரத்துலேயும் சரி, உறவுக்காரர்கள்கிட்டையும் சரி, அதுதான் உங்களுக்கும் நல்லது கூட. அடுத்ததாக எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலும் சரிங்க, அதுக்கு வந்து சாதகமான பலன்களை பெற்று வாக்குவாதங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. எந்த ஒரு விஷயம் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அது வந்து உங்களுக்கு நல்ல முடிவு கொடுக்குமா, இல்லை அதுக்கு ஏதாவது ஆப்போசிட்டாக நடக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா, பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்குங்க. உலகெங்கும் உள்ள ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ரிஷபராசிக்கு இந்த பதிவுனால் என்ன நன்மை நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டு முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த ரிஷப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. வாழ்க்கையில் எப்படியாவது உயரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க 5 வயசில் உழைக்க ஆரம்பித்தாதான் வாழ்க்கையில் 50 வயசுலையாவது சந்தோஷமாக இருப்போம் அப்படிங்கிறத முழுமையாக நம்பி அதுக்கு ஏற்ற மாதிரி உழைக்கக்கூடியவங்க யாருங்க? நம்ம ரிஷபராசிக்காரங்க தான். எல்லாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க, மாடு மாதிரி உழைக்கிறான்ப்பா, அது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரிஷபராசிக்காரங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலகட்டங்கள் வரைக்கும் உழைச்சாச்சு, இப்போ வரைக்கும் வெளியே சொல்கிற மாதிரி ஒரு முன்னேற்றமும் இல்லை. இதுதான் ரிஷபத்தோட இப்போதைய நிலை. ஆனால் இருந்தாலும் நானாக அதுவான்னு பார்த்துறேன்ப்பா, என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி உழைப்பை கைவிடாத உயர்ந்த உள்ளம் கொண்ட ரிஷப ராசிக்கு இது மட்டுமா, சாதுரியமாக செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்க, நிதானமாக செயல்பட்டு நினச்சதை அடையக்கூடியவங்க, வாழ்க்கையோட யதார்த்தத்தை உணர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்படக்கூடியவங்க, துணிச்சலோடு செயல்பட்டு எந்த ஒரு காரியத்தையுமே ஈஸியாக நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்குதுங்கிறத மாதிரி இவங்களை பற்றி பேசினா ரொம்ப நிறைய பேசலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பேசக்கூடிய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நடந்தே தீருங்க.
100க்கு 100% ரிஷபராசியோட வாழ்க்கை நிலை மாறப்போகுது, உயரப்போகுது. பொதுப்படியாக சொல்லணும்னா எல்லாருமே நல்லா இருக்குங்க, எல்லாருக்குமே நல்லா இருக்குங்க. மக்கள்கிட்ட நல்ல பணப்புழக்கம் இருக்குது, சுய ஒழுக்கம் இருக்குது, நிம்மதி இருக்குங்க, வேலை வாய்ப்பு பெருகும். குறிப்பாக சட்ட ஒழுங்கு சீராக இருக்கும். காவல்துறை, இராணுவம் இவங்களுடைய கை மேலோங்கும். தீவிரவாதிகள் எல்லாருமே ஒழிக்கப்படுவாங்க. எல்லா விதங்கள்லையுமே செல்வ செழிப்பு உண்டாகும். சரி, எல்லாருக்கும் ஓகேமா. குறிப்பாக ரிஷபராசிக்கு எப்படி காலகட்டம் இருக்குன்னு கேட்டானா உங்களுக்கு கோடீஸ்வர யோகம்னே சொல்லலாங்க. ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு நன்மை கொடுக்கும். தொழில் இல்லாதவங்களுக்கு புதுசாக தொழில் அமையுங்க. ரொம்ப நாளாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். குரு பகவானால் பெருமளவில் பணம் வர்றதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால தான் நான் முன்னாடியே சொன்ன கோடீஸ்வர யோகம் இருக்குன்னு 10 விஷயம் சொன்னேன் இல்லைங்களா? 10 நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும்னு நான் சொன்னேன் இல்லையா? அது என்னன்னு இப்போ லிஸ்ட்டு போட்ட மாதிரி சொல்லட்டுங்களா? முதல் விஷயம், திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாவது விஷயம், தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும். மூணாவது விஷயம், வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையுங்க. நாலாவது விஷயம், வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு இல்லை, படிப்பு விஷயமா இல்லை, நல்லா சுற்றிக்கிட்டு வர்றதுக்கு போகணும்னா கூட சரி, வெளிநாட்டு யோகம் இருக்குங்க. அஞ்சாவது, எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, அதில் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும், வெற்றி இருக்கும். ஆறாவதாக, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே சாதகமாக நடக்கும். சொல்லப்போனால் பொற்காலனே சொல்லலாங்க, பொன்னான ஆண்டுன்னே சொல்லலாங்க. ஏழாவது விஷயம், நீங்கள் எத்தனை பேருக்கு ரொம்ப இடைஞ்சல். ஏழாவது விஷயம், நீங்கள் எத்தனை நாளாக எந்த காரியத்தை எடுத்தாலுமே அதற்கான பலன் உங்களுக்கு சுத்தமாக கிடச்சிருக்காது, அங்கீகாரமே கிடச்சிருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செய்கிறீங்க அப்படின்னா அதற்குரிய பலன்கள் மட்டும் அல்லாமல் வெகுமதியும் பல மடங்கு பெருசாக கிடைக்குங்க. எட்டாவது, இந்த வருஷத்தில் சனி பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரிங்க, பெரும்பாலான யோகத்தை அள்ளி தான் கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது ஒன்பதாவது விஷயம், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு வளர்ச்சி அடைய போகுது, முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. பத்தாவது விஷயம், நிதி ரீதியாக உங்கள் கை வலுவாக இருக்குங்க. பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படவே ஏற்படாது. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயர்வு அடைய போகுதுங்க. சொல்லப்போனால் நல்ல வசதியான, சௌகரியமான, ஆடம்பரமான, நேர்த்தியான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. உங்களை பார்த்தாவே மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு ரிஷபராசி கொடிகட்டி பறக்க போகிறீங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு இல்லைங்க, பல மடங்கு அதீத பொருளாதார வளர்ச்சி அடையக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாம். நகை வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, திடீர்னு லாபம் கிடைக்கும், திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும். ரிஷப ராசிக்காரர்களை நீங்களே யோசிப்பீங்க, சாமி ஒருவேளை நம்ம புக்கை புரட்டுறதுக்கு பதிலாக கடவுள் வேற யாராவது புக்கை எடுத்து வச்சுட்டு புரட்டிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு, ரிஷபராசி சொல்லி பேர் எழுதிட்டாரா அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஏன்னா நம்மோட சிலபஸ் தான் ரொம்ப டஃப்பாச்சே, நமக்கெல்லாம் நல்லது நடந்தால் எப்படி, இந்த அம்மா வேற என்னமோ நமக்கு அதிர்ஷ்டங்குது யோகங்குது அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க. நம்மளாம் வேண்டாமா அப்படின்னு எல்லாம் சில பேர் வந்து யோசிப்பீங்க. தாராளமாக நம்பலாங்க. 100க்கு 100% கடவுளினோட அனுகிரகத்தினால நல்லா இருக்க போகிறீங்க. இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே மாற்று வழி பிறந்திருக்குங்க. ரொம்ப அமோகமாக வாழ போகிறீங்க. கடகடன்னு ரிஷப ராசிக்காரங்களுக்கான பொது பலனை சொல்லட்டுமா? சுக்கிரனுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால ரிஷப ராசிக்காரங்க இயல்பாகவே வசதியாக இருக்க போகிறீங்க. பொருளாதார சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லையுமே திருப்தி இருக்க போகுதுங்க. எல்லா விதங்கள்லையுமே வளர்ச்சி தான். முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் பணம் அப்படிங்கிறது பல வகையில் உங்ககிட்ட வந்து சேரும். இதனால் உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைக்கக்கூடியவங்க இது வரைக்கும் உதவியோ ஒரு உயர்வான பதவியோ ஊதியமோ கிடைச்சிருக்காது. ஆனால் இனி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்குங்க. தொழிலில் வந்து பெரிய அளவுக்கு லாபம் இருக்குங்க, முன்னேற்றம் இருக்கும். புரியுதுங்களா? சனி பயிற்சியும் சரி, ராகு கேது பயிற்சியும் சரி, ரெண்டுமே தொழில் ரீதியாக உங்களை வந்து மற்றவங்களை உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய உயரத்தை எட்டக்கூடிய அளவுக்கு சாதகமாக இருக்க போகுது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எந்த துறையில் இருந்தாலும் சரிங்க, அரசாங்க துறையாக இருக்கட்டும், தனியார் துறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சுமூகமாக இருக்க போகிறீங்க. இப்படியெல்லாம் மனுஷனுக்கு வந்து ஏகபோக வாழ்க்கை அமையுமான்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இருக்க போகுது. தொழில் ரீதியாக, வணிகம் ரீதியாக திடீர்னு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். அது உங்களுக்கு வந்து ராஜயோகத்தை கொடுக்கும். அதன் மூலம் பல மடங்கு வருமானம் இருக்குங்க, லாபம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு திடீர் மாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு உண்டாகும். இனி வரக்கூடிய மாற்றத்தை மட்டும் கரெக்டாக ஏற்றுக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்பின்னே சொல்லலாங்க. அடுத்தது இந்த காதல் மற்றும் திருமணம் எப்படி இருக்குன்னா, சுக்கிர பகவான் சாதகமான அமைப்பில் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுறதுனால காதல் திருமணம் கைகூடும். அதன் பிறகு இயல்பாகவே குரு பகவானும் வர்றதுனால திருமணத்தில் இருந்த தடைகள் விலகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்குங்க. நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடக்குதோ இல்லையோ, ஆனால் காதல் திருமணம் அதிகமாக நடக்குங்க.
திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையை விட பல மடங்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்து நீங்கள் ஒரு விஷயங்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 10 குட் நியூஸ் இருக்குன்னா ஒரு 4-5 வந்து எச்சரிக்கையே இருக்கக்கூடிய விஷயமும் இருக்கு இல்லைங்களா? அப்படி நம்ம பார்த்தோன்னா முதல் விஷயம் சோம்பலை தவிர்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடக்கூடாது. இதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவதாக உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனமாக இருக்கணுங்க. மூணாவதாக புதுசாக சொத்து பத்துக்கள் வாங்குவீங்க, நிறைய சொத்துக்கள் வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது பேப்பர்ஸில் வந்து நம்மளே கவனமாக பார்த்து வாங்கணும். அஞ்சாவது, யாருக்கும் கடன் கொடுக்கறதோ கடன் வாங்குறதோ சுத்தமாக இருக்கக்கூடாதுங்க. அதே மாதிரி யாருக்காவது ரொக்கமாக பணம் கொடுக்குறோம், நிலம் வாங்குகிறோம் அப்படின்னா ஆவணங்களை நல்லா சரி பார்க்கணும். முக்கியமாக உங்ககிட்ட வராத வந்து பார்த்திங்கன்னா இதை சரி பார்க்கறது தான். அதே மாதிரி அம்மாவோட உடல் நலத்திலையும் கவனம் வச்சுக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க, மற்றபடி எந்த ஒரு குறையுமே இல்லை. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜம்முன்னு வாழ போகிறீங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, இந்த அம்மா எல்லாமே நல்லா தான் சொல்லுது, கேட்குறதுக்கு நல்லா இருந்தாலும் கொஞ்சம் வந்து தயக்கமாக இருக்குது, ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லிட்டீங்கன்னா அதையும் செஞ்சுட்டு திருப்தியாக இருந்துக்குவோம் அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி தானேங்க? அப்படி பார்க்குறப்ப நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யார் தெரியுங்களா? சிவபெருமான். உங்களுடைய ராசி நட்சத்திரக்காரர் யாருங்க? சிவபெருமானினுடைய பர்சனல் அசிஸ்டண்ட்டு தான் காளை. அவர் தான் நந்தி தேவர். அவர் மட்டும் இல்லாமல் உங்கள் வருமானம் அதிகமாக வருதுன்னு நான் சொல்லிட்டேன். அதை தொடர்ந்து உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும். வெற்றியை நீங்கள் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, மற்றவங்க உங்களுக்கு கொடுக்குற வசதி வாய்ப்புகள் பெருகணும்னு நினைக்கிறீங்களா? தினமும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கினா போதுங்க. வெள்ளிக்கிழமையில் காளி அம்மனையும் கருமாரி அம்மனையும் வழிபாடு செஞ்சாலும் சரிங்க. சனிக்கிழமைகளில் விநாயகர் பெருமானையும் ஆஞ்சநேய பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ராகு கேது பெயர்ச்சியால்